தானா பொறுமைடா.
டேய்
3 பேரு
டேய் கதவு திறடா, பேசுன விடா. டேய் வேணாடா, சாவடிக்காதீங்கடா.
சும்மா இதா இருக்கும்டா.
ஐயோ சாவடிக்கிறானுங்களே, எங்கிட்டு போனாலும் அடிக்கிறானுங்களே.
எங்கடா ஆளை காணோம் இங்க இருந்தவனுங்க?
எல்லாம் ரைட்டு கேவுக்கு சுத்திட்டானுங்க.
எல்லாம் ரைட்டு சுத்திட்டானுங்க.
எல்லாம் ரைட் வந்துட்டானுங்களா? கே வந்துட்டானுங்களா?
இல்ல மலை மேல ஒருத்தன் இருக்கான்.
ஆ மலை மேல வந்துட்டான் ஒருத்தன்.
என்னடா அங்கே வந்துட்டான் இங்கே வந்துட்டான், என்னடா ஐஜிஎல் பண்ணுறீங்களா?
ஏன்டா கால்கள்ல ஸ்மோக் போடுற?
வெளியே பிஸ்கு மாறி ஓட வேண்டியதான்.
ஏ வண்டி எடுத்துட்டு இங்க சுத்துறான்டா.
எங்க
ஓடு ஓடு.
இப்போ ஒன்றா ஆர்மரில் செருப்பு அடிப்பான். ஸ்மோக் நிறைய போடணும், போட்டு தான் போகணும். உச்சோ பொழந்துட்டான்.
அப்ப மவனுங்க இது 4 பேர்ரா.
ஏய் 4Kடா
2 பேர் யார் சொன்னா? நான் 4 பேர் தான் பார்த்தேன். நானு
உங்ககிட்ட இங்க இருந்து 90s பாத்துக்கலாம்.
இருக்குது, பிரச்சனை இல்லை. எவ்வளோ நேரம் உட்காருது? ஆர்மரை கிழிச்சு விட்டான்டா.
நேடு வரும்னு நினைக்கிறேன். நீ ஸ்மோக் இங்க
கண்டிப்பாக வரும்.
ஏய் எனிமியே இல்லடா உங்க கிட்ட, எல்லாம் அங்க
உண்ட ஸ்மோக் இருக்குதா?
இல்லடா, இருந்தா நான் அப்ளை போட்டேன்.
பத்தியா உருட்டுறான்.
ஜூஸு 90s எல்லாம் என்ன வந்து
போட்டு ஓடிடலாமான்னு பார்க்குறேன். ஆர்மர் இருந்துச்சுன்னா வச்சுக்கோ, கன்ஃபார்ம் நான் ஓடிடுவேன்டா. ஆர்மர் இல்லாதான் அமைதியாகிறேன்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
நீங்க போட்டு வரீங்களோ? அவங்க கிட்ட வரட்டாடே.
இல்லை உட்காரு, கேம்பு போட்டு உட்காரு.
டேய்
போனதான் நினச்சிப்பான்.
உங்ககிட்ட வரேனே, அண்ணா அண்ணா உங்ககிட்ட வரேனே.
டேய் நாங்கள் போயிட்டேங்கிற மாதிரி ஸ்மோக் போட்டு காட்டினா வந்து எங்கள்கிட்டே காட்டி விட்றான்டா. டேய் ஸ்மோக் இது ஒரு ஷாக்கில் 3 பேராடா உட்காருது.
அண்ணா லாங்ல சுத்திட்டானே,
ஒரு ஸ்டாக்குக்குள்ளே 3 பேராடா உட்காருது.
ஏ ஒருத்தனுங்க வண்டியில வந்து அடிக்கிறானுங்க, அவனுங்களான்னு பாரு.
லாங்ல சுத்திட்டானே.
கார்ல ஒரு ஸ்குவாட் வந்து
பாரு கார் எங்கே இருக்குது பாரு. கார் ஓட்டுறப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு பாரு. எப்பா
ஏய் சைலண்டா இருங்கடா டேய், மூச்சு விடுற சவுண்ட் கூட கேட்கக்கூடாது.
நடுவுல நிப்பாட்டிட்டு ஓடிட்டியாடா 90s.
சும்மா நடுவில் நிறுத்தலையா, நான் ஷாக்கிட்ட வர மாதிரி நிறுத்துறேன். செருப்பு எடுத்து அடிச்சு போடுவேன் சும்மா.
I'm gonna kill you.
ஏய் என்னடா பண்ற தற்கொலை
அவனுக்கு
அஜெண்டா ஆகி வருதான் ப்ரோ, போயிட்டு வாடா டேய்.
ஆகி வந்தனா போயிட்டு வாடா.
ஏன்டா இங்க எனிமி இருக்கா இல்லையா?
அதான் சொல்லணும் அவன்
இருக்கு ஆனால் இல்லை,
சவுண்டு கேட்கலடா.
அவனுக்கு.
நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக ஆகி போகாம உட்காரோம். வந்தாங்கன்னா பிடிச்சி டே டே டோரை உடைக்கிற அசிங்கம் பிடிச்ச நாய.
யாரா உடச்சா?
அவன் தான் ப்ரோ ரிஜிலேருந்து டோரை உடச்சிட்டான் ப்ரோ.
அப்ப நான் வேற டீம் கிட்ட அடி வாங்கிட்டு இருந்தா போய்.
ஆமாம் நீ போய் 4K team அடி வாங்கிட்ட.
இல்ல
பிபி 4K ரெண்டு டீம் இருக்குடா. நீ அடி வாங்கினது 4K,
ஏ இங்க இருந்தாண்டா வந்தானுங்க கார்ல இந்த ஜோன்ல இருந்து.
அது பிபி. நீ அடி வாங்கினது 4K.
Bro ஒரே ஒரு ஆப்ஷன் சொல்லவா?
டேய் அப்பா.
அதர் ஒன்னே ஒன்று போடுற, அப்படியே பிடிச்சிட்டு நீ கூட இல்லைங்க.
ம்
ஓகே லாபி
நீ தான்டா நாக்காவா, நாங்கள் ப்ரோ நாக்காவான்.
முன்னாடி இருக்கிறான்டா. டேய் முன்னாடி வச்சுலடா.
அவன் தானே டோரே உடைச்சான். ஏ ஃப்ளார் அடிக்கிறீங்க. டேய் அவன்லாம் ஓப்பன் நின்று எங்களை அடிக்கிறான்டா. இப்போலாம் இவனை தேர்ட் பார்ட்டி பண்ண மாட்டீங்களே. நாங்கள் நின்னா தேர்ட் பார்ட்டி முதுகுலையும் வடை சுடுவானுங்க வந்துட்டு.
அதே நீங்க சுட்டு அந்த இந்த டீம் 4K அந்த டீமை கூப்பிடுறான் ஃபுல்லா
எதுக்கு அவன் இங்கே வந்து அடிக்கிறதுக்கா?
ஏடா இருக்கிற
ஷீல்டு இருந்தால் சூப்பராக இருக்கும்டா.
அவனுங்க கார்ல சூப்பரா அடிக்கிறானுங்க.
டேய் நேடு இது வரைக்கும் வந்துருச்சுடா. ஷீல்டு இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
எங்களை விட்டுருக்க.
பாரு.
ஐயோ
ஏய் ஏன் நீ தானே கொடுத்த?
ஜூஸ் வரவன் அடி. இவன் 4K வேணா, 4Kனா நம்ம ஆளுங்க தான்.
மால்ட்ட போட்டே வரான் பாரு ஓப்பன்ல
ஜூஸ் ஓப்பனில் வரான்டா.
அவனுங்க இல்லடா, அவனுங்க ஃபுல்லா வண்டியில தான்டா ஆடுவானுங்க.
ஓட்டான்னு நினைக்கிறேன்.
இவன் கவர் தரான், அவன் ஏறிக்கிட்டே இருக்கிறான். டேய் ஆம்பளையா இருந்தா மால்டோ போடாம கண்ணில் அடிக்கிறா. டேய் சரியான ஆம்பளையா இருந்தா கண்ணில் அடுறா. டேய் என்ன எத்தனை இந்த கண்ட கருமத்துல ஏறிறான்டா. டேய்
நாகேஸ்வரா வெயிட் பண்ண.
சாவு. அவன் அடி வாங்குறான், செருப்பால் அடி வாங்குறான்.
அழுத்தி விடு. என்ன அப்படி ஓப்பனில் ஏறுற பழக்கம்? யார் கிளே திட்டான்டா.
விட்டுட்டான்டா. சரி போனா போது அடிச்சல, அதே சந்தோஷம் விடு.
அடிச்சது ஓகே. நம்ம ஷாக் முன்னாடி ஏதாச்சும் இருக்குது, ஆர்மர் இல்லை. ஏன்டா இப்படியாடா பண்ணுவீங்க? டேய் அவன் ஓப்பனில் அவனை அடிங்கடா, மேலே இருக்கிறவங்களா ரிஜில் இருக்கிறவனை அடிங்கடா. நாங்கள் ஸ்லோன் தான்டா. கொஞ்ச நேரம் செவனேன்னு உட்காந்துக்கிறேன்டா.
ஸ்மோக்கு மறுபடியும் போட்டு
உள்ள வாடா சொன்னு. எதுக்குடா இந்த வேலை? அடிச்சு போடுவான்டா, அமைதியாடுறா.
நானும் அடிச்சேன்டா.
ப்ரோ நான் போர்டு பிடிக்க போறேன், போர்டு பிடிக்க போறேன். எங்களை விட்டுருக்க ப்ளீஸ்.
ஏ லீவ் மீன் போடுறா, லீவ் மீ அலோன் போடு, சீட் போடு.
மேல புகை போட்டுருக்கானுங்க. இங்க இருந்தாலே போதும் போலியேடா, மத்த டீமே அடிச்சுக்கும்.
இங்கே ஒருத்தன் பாரு போய் போடு.
அவன் பாடுறான், அவன் சந்தோஷப்படுறான்டா, அவன் சண்டை போடுறான்டா.
ம்
அது கார் வருது பாரு, கார் வருது பாருங்க. இன்னும் ரெண்டு கார் வருது பாரு.
ஓகே.
ஏ ரோஸ் கலர் கார், அட ரோசாடா, ரோஸ் கலர் காரா, பச்சை கலர் காரா?
என்னடா நம்மள்ட்ட வரானுங்க சார். அவன் வளைச்சிட்டு நம்மள்ட்ட வரான் சார்.
ஏய் ரோஸ் கலர் கார் அங்க இருக்குடா.
தேர்ட் பார்ட்டி வாங்குவான் பாரு
அதான்டா எம்எச்ஆர்.
ப்ரோ பக்கத்துல மாட்டிப்பேன், உள்ள வந்துடுறான்.
சார். இப்போ அந்த பச்சைக்காரக்காரன சட்டப்படியே அவன் அடிக்கணும்.
ரோஸ் காரு
அடிச்சிங்க நீங்கள்.
பச்சை கார் ரோஸ் காரு பயங்கரமா.
அடிக்க முடியாது, அடிக்க
அடுக்க மொட்டாட்டியா
அக்கா மொடையாதடா, மொடையாதடா,
ஓ சரக்கா ஆதி?
மொட்டாட்டியா சரக்கு போட்டு வந்துட்டான்,
மொடையாதடா.
அது என்ன சரக்கு?
சோப்பு காரு,
என்ன
வாங்கிட்டான் போல இருக்குது.
சோப்பு பின்னாடி போய் நிக்கிறான் லாங்ல.
சரக்குடா டெய்லியும் அடிக்கிற நீ?
அடிக்க முடியாதுயா.
அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டான் ஒரு வேளை.
பிச்சு ப்ரோ பெட்ரோல் தான் சரக்கு.
நேடு போட்டானா? தள்ளுறா தள்ளுறா.
பெட்ரோல்
நேடு போடும் நீ ஒரு சிலுக்கு, உனக்கு பப்ஜி கேம்
பெட்ரோல் தான் ப்ரோ சரக்கு.
ஓனா சிக்ஸ் வச்சிருக்கீங்களாடா, கொடுத்துட்டு போடா.
எதுக்கு?
வண்டி சர்வீஸ் கொடுத்தேன்,
ஆ
1 6
பெட்ரோல் ஃபுல்லா
என்னடா
வச்சிருக்கீங்களா, முன்னாடி இருக்க டீம்
இருந்துச்சுன்னு
ஒருத்தனே ஸ்குவாட் வைப் பண்ணிட்டு இருக்கான்.
இந்தா இந்தா இந்தா.
குடு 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 குடு.
இந்தா ஓனாவசி உல்ஃபு இருக்குதாண்டா.
அதான்டா டேய் கேவலமா திட்ட போறேன்டா.
அடி வாங்குறான்டா அவன்.
பின்னாடி உட்காருங்கடா, சண்டை போடாதீங்க.
கிளேசியர் தெரிக்குது பாரு.
ஊரத்த 3 பேர் முடிச்சானுங்கடா, செத்து போயிட்டானுங்க.
தான் கிளேசியரில் பொல வாங்கியிருக்கான்.
அந்த ரிச்சில் இருக்க மட்டும் தான் இருக்கான், கோகு செட்டு மட்டும் தான் இருக்கான்.
325 325.
இல்ல அது வானத்து மேலே.
பின்னாடி எல்லாரும் கேம்ப் அடிக்கிறானுங்க.
இங்க பாரு, எதை தூக்கி போறான் பாரு.
நானும் கேட்டா வச்சோ
பேசாம ஷாக் வந்து அங்கே உட்காந்துருக்கலாமா?
ப்ரோ நவருங்க ப்ரோ, ப்ரோ
திடீர்னு கண்ட திடீர்னு ஒரு கார் வந்தது.
சார், ரெண்டு மேட்சுக்கு முன்னாடி செத்ததுக்கு அப்புறம் கேம்ப் அடிச்சு நாண்டி தெரியலையா?
நவந்து உட்காருங்க.
எப்படா
பிக் பண்ண விடுங்கடா.
ஞாபகம் இல்லை.
அட்ரா
ஞாபகம் இல்லை.
லெஃப்ட்ல பீக் பண்ணிடுறா.
அடிடா
ஹெட்ஷாட்ரா.
அடின்ட்டு நீ போய் இது பண்ற பத்தியா?
ஆ அடிக்காம இருக்கிறான்டா, அதான் நான் அடிச்சேன்.
90s மாதிரி
அட்ரா அடி அடி
மறைக்கிறான்டா.
ஆஷா அடி
அடி அடி.
அவனை எட்டி பார்க்க சொல்லு.
ஆஷா அடி 90s.
யாரா ஆர்ஷா? யார் அந்த பிள்ளை?
ஐயோ
ஏமாற அடிச்சு குறுக்க வந்து வாங்கிட்டான்டா. தலைவன் குறுக்க வந்து வாங்கிட்டான்டா. நான் வாங்க வேண்டியது.
ஜோனு நீங்க தான்.
திரும்ப சொன்னாங்க. வா மாமே வா மாமே உள்ள வா மாமே. நீயே ஒரு
4K not
இப்ப அட்ரா நிப்பாடி
not புடி
ஃபுட்டி 7.
நிப்பாடி வா வா.
போடா போடா நைட்டு.
வா வா நீ மூளை
நான் போக மாட்டேன். அடி அடி
ஏ 4v4.
அட்ரா. டேய் லெஃப்ட் பீக் அட்ரா.
ஓரி
அது என்ன பண்றானுங்க?
அடிச்சிட்டான்டா.
அவன் தானே
உடனே அடிச்சிட்டான். நானும் அடிச்சிட்டேன்ல. புல்லட் இல்லை. இதுக்கப்புறம்
அவன் இவன் கிட்ட போயிட்டான்.
பின்னாடி வந்து மரத்துல உட்காந்து நேடு போட்டான்னு வச்சுக்கோ.
இவனுங்க அவுட்டர் சோன் வந்தாட்டோம்ல, ஜாலியாக போக வேண்டியதான். ஐயோ முதுகு மேலே கிளேஸ் எடுத்து
பின்னாடி இருந்தா முன்னாடி வண்டி எடுத்துட்டு வந்துட்டான்டா.
ச்சே, வண்டி எடுத்து அடைச்சா
வரட்டும்.
பின்னாடி இருந்தா முன்னாடி வண்டி எடுத்துட்டு வந்துட்டான்டா.
நல்லா இருக்கும்டா உங்களை.
பின்னாடி இருந்தவளடா, முன்னாடி இருந்தவன் தான்டா பின்னாடி வந்திருக்கான்.
90s ஒருத்தன் ஜீப் எடுத்துட்டு வந்து நிறுத்தி வெடிக்க வச்சானா எப்படி இருக்கும்?
அக்காவுக்கு ஃபோன் போகாதப்பா.
ஜாலியாக இருக்கும். நாங்கள் உள்ள டான்ஸ் ஆடுவோம்.
நாங்க மால்ட்டை போட்டு உயிரை மாய்த்து கொள்வோம்.
செல்ஃப் சாக்ரிஃபைஸா?
ஃபோன் போகாது அக்காவுக்கு ரீசார்ஜ் பண்ணல.
இவன் அவுட் ஆஃப் சொல்றான், இவன் வெளியில போய் ஆகணும்டா இதுல.
நம்ம நினைப்பல்லடா அந்த மாதிரி ஏன்டா எவனும்
போடும்போது ரெண்டு பேரும் ரிப்போர்ட்
தண்டா மாசு
அப்ப அந்த ஸ்டேக்ல ஒரு 5 பேர் இருக்கானுங்க.
அடிக்கணும். டப்பு டப்பு.
அந்த ஸ்டேக்ல ஒரு 5 பேர் இருக்கு.
போடுறான் பாரு நடு ரோட்டில். இவனெல்லாம் செருப்பால் அடிக்கலாம். ஆசையாக தான் இருக்குது. வெளியே போனால் இவன் அடிப்பான். ஆர்மர் இல்லைடா. சே, ஆர்மர் இருந்தால் சீனே வேணாம்.
சும்மா இருந்தா 90s.
போட ப்ரோ, ஆர்மர் இருந்தால் சீனே வேறு.
என்ன சீன்பா?
அவ்வளோதான். இதுக்கப்புறம் படுத்துக்க வேண்டியதான்.
இப்ப அட்ரா எச்சகலா கொடுத்தா அடிக்கிறேன்டா. கர்ண காசு கொடுத்ததை கேட்டு லூட் கொடுத்துருக்கேன்டா.
நான் லூட்டு வேணா அடிப்பேன், இனிமேலாம் அடிக்க மாட்டேன்.
ஸ்மோக் போற முன்னாடி போய் பொட்டி லூட் சரியா?
ஆ போடு. இதெல்லாம் திறமையாக பண்ணுவேன்டா. திறமையான ஆள். நேடு போடுறான் பாரா, நேடு போடுறான்டா.
ஸ்மோக் வச்சிருந்தியா?
அவன் ஸ்மோக் இல்லைடா.
ஒரே ஒரு ஸ்மோக் இருக்கு இங்க.
போகிறான் பாரு, போகிறான் பாரு, அவன் போயிட்டான் பாரு. அவுட்டு சொன்னவன் நிறையா மாதிரி போகிறான். இந்த கதவு கூட நம்மளுக்கு ஜோன் கிடையாது தெரியுமா? இந்த ஷாக்கோட கதவு கூட ஜோன் கிடையாது.
இன்னும் போவே இல்ல அவன்.
போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டான் போல இருக்குடா போன வேகத்தில்.
இங்கேயே
ப்ரோ நவுலு
தள்ளு தள்ளு தள்ளு.
தான்டா இருக்கான்.
நவுலு நவுலு நவுலு.
திரும்ப இங்க தாண்டா சோனு, திரும்ப தாண்டா சோனு. உட்கார்றா ஷாக்குள்ளேயே.
அல்டிமேட் ஜோன் உனக்கு.
ஷாக்குக்குள்ள 3 பேரா டேய்.
அல்டிமேட் ஜோன்.
ஏண்டா ஷாக்குக்குள்ள 3 பேர்ரா.
சூர் இருந்ததுன்னா இடம் பத்தி இருக்காதுடா. அதான் சொல்றேன்.
இடம் பத்திரிக்கை தள்ளுறா தள்ளுறா பெருசுன்னு இருக்கலாம்.
இடம் இருந்திருக்கும்டா.
இவ்வளவு இடம் இருக்கேடா.
என்னடா இருக்குடா?
நைட்டு முக்கு போ, முக்குக்கு போடா.
இரு ப்ரோ, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
போக மாட்டான்டா. நீங்க முட்டுக்கிட்டுட்டீங்கன்னா
வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா.
ப்ரோ ஷாக்கு நான் இப்படி ஒரு வீடியோ
நான் லெஃப்ட்ல ஓட்டானே.
மேல காட்டுறா.
உனக்கு காட்டுதானா வீடியோ?
என்ன அது?
உனக்கு ஏதாச்சும் வீடியோ காட்டுதா நான் பார்க்கறது?
வீடியோலாம் காட்டல, நீ மேல பார்த்த மாதிரி காமிக்குது.
இரு, அப்படியா? இரு, டாப் வியூ பார்க்கலாம்.
இல்ல கீழே பார்த்த மாதிரி காட்டுது.
Character low angle, low angle வேணாம்.
மேடம் இருந்தா நம்ம செத்து போயிடும்.
Video, multi camera, close up, solo.
ஓட்ட ஓட்ட தரா ஜூஸ் 90s ஓட்டானா?
அவன் கிடக்குறான்டா.
அது அந்த இந்த மோடாடா?
இதாண்டா சோனு, நீ உக்காரா, அவன் போய் செத்துருவான்டா.
இங்க பாத்தியா பாம்பு, ஜூஸ் பாம்பு, கால் தெரியும். அப்படி பண்ணாத, கால் தெரியும், கால்ல போடுவானுங்க.
ஏஸ் எப்படி கேமராக்கள்?
தெரியுது பாரு.
அங்க பாரு வச்சு ஓடுறான்டா, அங்க ஓடுறா.
மாமே வணக்கம். உட்காந்து நான் படம் எடுத்துட்டு இருக்கிறேன்டா.
ஜூஸ கேங் பேங் பண்றாங்க.
எதுலடா போய் கேமரா பாக்குற?
இது இருக்குது என்னதே, அவனை எமோட் போடுற நடக்குதுல்ல, அதை கிளிக் பண்ணேன்.
ஆமா.
அதில் மூணாவதாக கிளிக் பண்ணேன்.
ஏய் இங்க உடஞ்ச வண்டி ஒண்ணு இருக்குடா.
வேணா வேணா அடிக்காத.
ஜூஸு இதில் பார்த்தா தெரிஞ்சுடா எனிமிலாம் இருக்கிறான்டா.
கொளுத்திட்டாங்க கொளுத்திட்டாங்க பாரு.
உன் பக்கம் நேலி போட்டான் பாரு.
நீ மூடுடா.
நல்லா இருக்குதா? வாடா வீடியோ பார்க்கலாம்டா, வாடா.
படுக்க போட்டு வச்சிருக்காருடா.
வாடா வீடியோ பார்க்கலாம்டா. டேய் எமோட் கிளிக் பண்ணிட்டியா? அதுல கீழே கேமரா சிம்பிள் இருக்குதா?
ஆமா, அது வீடியோ எதுவும் காமிக்க மாட்டேது, போட்டோ தான்.
போடுறான் பாரு மால்ட்டோ கொளுத்திட்டான்.
அதுக்குள்ள போயிட்டியா? அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் மேல ரெண்டு டாட்டுக்கு மேல ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குதா?
ஆ ஆமா, ஆ வீடியோ.
அதை கிளிக் பண்ண.
ஆமா,
வீடியோல ஏதாச்சும் ஒரு வீடியோ கொடுத்து ஓகே கொடு, அவ்வளோதான்.
கொளுத்துறான் பாரு, மறுபடியும் கொளுத்துறான் கொளுத்துறான் மறுபடியும்.
தலைவனை கொளுத்தி விட்டான்டா.
ஆனா போடா எச்சங்களா டேய்.
டேக்குக்குள்ளே உட்காடுறான்டா, எங்கடா வெளியே போன? மாமா வீடியோ வருதா?
சேம் இருந்தா பொழைச்சிருக்கலாமா?
இந்த சோன் நாம தான் மாப்பிள்ள உட்காரு.
பாரு.
பக்கத்துல ஒருத்தன் நேடு போடுறேன்.
ஏய் என்னடா ஜோனா வந்துகிட்டே இருக்குது உங்களுக்கு. டேய் நானும் வந்துக்கலாம்.
நீ பாட்டு உன்னை யாரா வெளியே போக சொன்னா? மறுபடியும் சொன்னேன்டா.
அப்புறம் நேட்டிசி கரெக்டா பாம்பு பாம்பு ஒன்று வருது.
சரிதா? பாம்பா
இல்லடா,
அவசரப்பட்டுட்டேன்.
வரலையா? சரி விடு, உட்காரு பார்த்துக்கலாம். கண்ணு மட்டும் வெளியே நீட்டிடாதா? MG3 எடுத்தனா வெளியே போயிடும்.
ஏன்டா 5 நேடு இருக்கும்டா.
கேக்கட்டும்.
5 நேடு 4 மோல்டோ இருக்கும், எடுத்து போட்டுருவோம்.
5 நேடு கட்டும்.
நேபாள் நாக்கு.
கேமிங் நேபாளுக்குறான்டாங்க.
ஆமாடா நேபாள் நாக்குடா. அவனை அழுத்துடா, வீடியோ போட்டுடலாம்.
இல்லை இல்லை வெயிட் பண்ணு. அவன் தொலைவட்டும். லாஸ்ட் ஒன்ல எங்கடா எனிமீன் தொலை சாவட்டும்.
ஏ அங்க பாரு, அங்க பாரு.
ஒன்னே விட்டானு. ஏ கண்டுபிடிச்சா நேடு போடுறான்டா.
நானு
உள்ள தெரிஞ்சு போச்சு போடா.
அதான்
எது இது?
உனக்கு போடல. ஏய் பாம்பு, ஏய் இதுல பாம்பு இருக்குடா.
எங்கடா
பாத்துடா பாத்துடா பாத்துடா.
இந்த மரத்துக்கு மரத்துக்கு முன்னாடி என்னைய அடிச்சாம்ல அவன்.
எங்கடா?
ஒரு டைம் தான். ஒண்ணுமே ஆகல. விடவிலு
அவன் தள்ளி போயிட்டான்டா, தள்ளி போயிட்டான்டா.
அப்படியா?
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போடு, போட்டுரு, ஒன்னே போட்டுரு. தள்ளி டேமேஜ் எடுத்திருப்பான். அதான் போறான் பாரு பின்னாடி.
ஐயோ
இன்னும் கொஞ்சம் ஹைட்ல போடு. போடு போடு போடு.
போறான் பாரு.
பின்னாடி பின்னாடி போயிட்டான்.
என்னடா டேவில நேடு போட தெரியாதா நமக்கு?
ஏண்டா
டேய் நேடு போட தெரியாதா?
ப்ரோ இவன் பாரு ப்ரோ, இந்த சைடு ஒருத்தன் அடிக்கிறான் ப்ரோ. ப்ரோ நிறைய மாட்டான் ப்ரோ ஒருத்தன்.
மாட்டிட்டானுங்கடா,
வரான் ப்ரோ, வரான் ப்ரோ.
மாட்டிட்டானுங்க. இல்ல இல்ல,
நேடு போடு, நேடு போடு.
வா மாமே வணக்கம்.
போடு போடு நேடு.
இவன் முன்னையே சாவலியாடா.
டேபிள் ப்ரோ தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு ப்ரோ, தள்ளி உட்காரு ப்ரோ.
நேடு அள்ளி வச்சிருக்கானா?
ஏ நான் நேடு யூஸ் பண்ணலடா ரொம்ப நேரம்.
டேபிள் ப்ரோ அப்புறம் வாழ்க்கை எப்படி போகுது?
வாழ்க்கையெல்லாம் ரொம்ப மோசமா போகுது. நவுரு.
ஸ்மோக்கில் போடு ப்ரோ.
கீழே இருக்கிற ரெண்டு குண்டை தூக்கி போடு.
இந்தா ப்ரோ டேபிள் ப்ரோ இதையும் போடு ப்ரோ. டேபிள் ப்ரோ இதையும் எடுத்து போடு ப்ரோ.
கீழே இருக்கிற ரெண்டு குண்டை கழட்டி போடு.
டேபிள் ப்ரோ அவன் பாரு பாம்பு குட்டி போடு டேபிள் ப்ரோ
டேவிலே போடுறா.
போடு. அவ்வளோ பதினாம் பாரு. டேபிள் ஓடுறான் ப்ரோ, ஓடுறான் ப்ரோ, மாரத்துக்கு ப்ரோ.
ஏய் அவன் மேல போடுறா.
போடு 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 ஏறி டேபிள்.
டேய்
ஏய் கரெக்டா
ஏ பயத்துல உள்ள
டேய் எங்கடா போடுற?
போடுறா.
எங்கடா வர்றான் அவன்?
ஏ அது இவன் எறிகிறான்டா.
டேய் கரெக்டா.
ஏய் போர்க்கே ஆம்பளை தான் வெயிட் பண்றே. ஏய் ஏய் வெயிட், ஏய் வெயிட் எனிமீஸ்.
லேடிஸ்
கொளுத்திட்டானுங்க போ.
என்ன நெருப்புல பட்டுட்டியா?
ஐயோ ஐயோ சரியான பண்ற.
சி
நைஸா பண்ற.
ஐயோ
ஏண்டா ஸ்டாக்ல மேல போட்டு கீழே வெடிச்சிடா, கீழே வந்துருண்டா. நான் பெரியவரை போட்டு போட்டு கத்தி இருக்கிறீங்களடா.
முந்திரி கொட்டை.
ஐயோ என்னடா டேவில, இன்னும் எத்தனை மேலேடி கொடுத்த உனக்கு போட்டிருக்க மாட்டேன்.
ஏய் இங்க இல்லையா?
சரக்கு சரக்குன்னு.
ஆ.